Welcome to Anuvin Ulagam. எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் இங்கே சூப்பராக இருக்கேன். இன்னைக்கு விமென்ஸ் டே. ஸோ கண்டிப்பாக வீடியோ போஸ்ட் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ எல்லா விமனுக்கும் happy women's day. Women power வந்து நம்ம நல்லா செலிப்ரேட் பண்ணணும், நம்ம நல்லா இன்னுமே நல்லா முன்னேறணும். ஸோ இன்னைக்கு வந்து விமென்ஸ் டேல என்ன டாபிக் பேசலாம் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ஃபர்ஸ்ட் தோணுனது வந்து பெரி மெனோபாஸ். ஏன்னா அந்த சுச்சுவேஷனை வந்து நான் இப்போ ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எல்லா விமனுமே ஒரு ஸ்டேஜில் வந்து இந்த பெரி மெனோபாஸ் மெனோபாஸ் வரும். ஸோ அதனால அந்த டாபிக் ரிலேட்டடாக உங்களுக்கு கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு வீடியோ வந்து ஹெல்த் டாபிக், ஓகேங்களா? ஸோ விமென்ஸ் டே அன்னைக்கு விமன் சம்மந்தமாக பேசணும். ஸோ அதில் வந்து நான் மெயினாக ஏன் ஹெல்த் எடுத்தேன் அப்படின்னா, எப்பயுமே என்னோட அத்தை இருக்காங்களா, அவங்க சொல்லுவாங்க, ஒரு ட்ரெயினில் வந்து இன்ஜின் நல்லா இருந்தால் தான் ட்ரெயின் ஓடும். அது மாதிரி ஒரு ஃபேமிலியில் வந்து விமன் தான் இன்ஜின்ங்க. என்னதான் வந்து ஹஸ்பண்ட் வந்து நம்ம ஹெட் ஆஃப் the family அப்படிலாம் நம்ம நினைப்போம். பட் விமன் வந்து நல்லா இருந்தால் தான் அந்த குடும்பத்தை வந்து நம்ம நல்லா கொண்டு போக முடியும். ஸோ அதுக்கு சூப்பர் எக்ஸாம்பிளாக எங்கள் ஃபேமிலிலே எங்கள் மம்மி, எங்கள் அத்தை எல்லாருமே எக்ஸாம்பிளாக இருந்திருக்காங்க. ஸோ அதே தான் நானும் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ அந்த இன்ஜின் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், ஃபியூவல் நல்லா கொடுக்கணும். ஸோ அப்போ வந்து என்னன்னா நம்மளோட ஹெல்த்தை வந்து சூப்பராக பார்த்துக்கணும். நம்ம நல்லா இருந்தால் தான் நம்மளோட கீழே இருக்கிற எல்லாரையுமே, அதாவது நம்ம சம்மந்தப்பட்ட இருக்க எல்லாரையுமே நம்ம பார்த்துக்க முடியும். ஸோ அதனால இந்த பெரிமெனோபாஸ் அப்படிங்கிறது ஒரு பயங்கர ஹார்மோன் சேஞ்சஸோட நம்ம உடம்ப வந்து ஒரு உலுக்கி எடுத்துருது. ஸோ நான் வந்து அதை எக்ஸ்பெக்ட் பண்ணல. பட் நான் ஃபேஸ் பண்ணும்போது தான் எனக்கே தெரிஞ்சு, ஓ இவ்வளோ ரோலர் கோஸ்டர் ரைடாக இருக்குமா அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கே தெரியும், நான் வந்து ஒரு பாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸாக ஒழுங்காக ரெகுலராக கூட நான் வீடியோ போட முடியல. Because நான் இந்த சுச்சுவேஷன்லாம் டேக்கிள் பண்ணுறேன். இதில் எனக்கு லீஸ்ட் யாரையுமே அஃபெக்ட் பண்ணாமல் இருந்தது வந்து யூடியூப்ல வீடியோ போடாதது. ஸோ அதனால அதுலேருந்து கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கிட்டேன். எப்பப்போ முடியுமோ அப்போல்லாம் ஷேர் பண்ணும். பட் ஷேர் பண்ணுற எல்லா வீடியோவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதனால தான் நான் வந்து கொஞ்சம் பிரேக் எடுத்தாலுமே நல்ல நல்ல விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம இந்த பெரி மெனோபாஸ் நான் எப்படி வந்து கண்டுபிடிச்சேன், அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கேன், எப்படி டேக்கிள் பண்ணுறேன் அப்படின்னு உங்க கூட ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு பாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து மூட்டு வலி வந்தது. நீங்கள் என்னோட இத்தாலி ட்ரிப்லாம் பார்த்துருப்பீங்க. வெக்கேஷன் நான் போனது ரொம்ப நடந்தேன் இத்தாலியில், ஓகேங்களா? டெய்லி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட்ஸ் மினிமம் இருக்கும், maximum twenty seven thousand steps இருக்கும். பட் அங்கே பண்ணும் போதே எனக்கு ஒன்றும் அவ்வளோவா தெரியல, நல்லாவே ஹேண்டில் பண்ணிட்டு வந்தேன். பட் இங்கே யூஎஸ் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா செம்ம நீ பெயின் வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஓவராக வாக் பண்ணதுனால தான் வந்துருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்த்தோ கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஃபிசியோதெரப்பி போக சொன்னாங்க. ஸோ ஃபிசியோதெரப்பி போனப்போ அவங்க வந்து எனக்கு ஃபஸ்ட்டு என்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா, விமனுக்கு வந்து ஹிப்பு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஹிப்பு ஸ்ட்ரென்த்தாக இருந்தால் தாங்க நம்மளோட லெக், அந்த நீஸ் எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு வந்து எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தாங்க ஹிப்புக்கு, அதுக்கப்புறம் நீக்குமே. ஸோ நான் வந்து ஒரு தேர்ட்டீன் செஷன்ஸ் போனேன் அவங்கக்கிட்ட. போயிட்டு அவங்ககிட்ட எல்லா ரொட்டீன் எல்லாம் வாங்கிட்டு இப்போ வீக்லி த்ரீ டேஸ் அந்த எக்ஸசைஸ் நான் பண்ணுறேன். ஸோ நீ பெயின் ஓரளவு கம்மியாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு எனக்கு வந்து சிம்டம் நீ பெயினில் தான் ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பீரியட்ஸ், அதாவது மாதவிடாய் சொல்கிறோம்ல, அது வந்து எவ்ரி டுவெண்ட்டி டேஸ் எனக்கு வந்துட்டு இருந்தது. அப்போ இது என்னடா புதுசாக இருக்குது. அது எனக்கு என்ன ஆகும்னா, அது வர்றதுக்கு முன்னாடி வேற ஒரு மூணு நாள் முன்னாடி பயங்கரமாக தலைவலிக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா மந் மாசத்துல ஒரு டென் டேஸ் ஹாப்பியாக இருப்பேங்க. அப்புறம் ஒரு டுவெண்ட்டி டேஸ் இந்த மாதிரி போராட்டமாக தான் இருக்கும். அது எனக்கு வந்து ரொம்ப புதுசாக இருந்துச்சு. இது எப் நான் வந்து தலைவலிச்சிச்சுன்னா அதுக்குரிய டேப்லெட் போட்டுட்டு தண்ணி நிறையா குடிச்சிட்டு அப்புறம் அப்படியே ரெஸ்ட்டு, கம்ப்ளீட் ரெஸ்ட். லைக் நான் ஆஃபீஸ் வேலை பார்ப்பேன், வீட்டுக்கு சமைச்சு வச்சிருவேன். அதோட முடிச்ச உடனே போய் பெட்டில் அப்படியே உட்காந்துருவேன். ஸோ பெட்டில் உட்காந்துட்டே தான் புக் ரீட் பண்ணுறதோ இல்லை டிவி வாட்ச் பண்ணுறதோ ஏதோ பண்ணுவேன். நான் எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் பண்ணாமல் நான் வந்து அப்படியே ரெஸ்ட் ரெஸ்ட் அப்படியே இருந்துட்டேன். எனக்கு வந்து முடியல. எனக்கு சரி நம்ம மொதல் உடம்பு என்ன பண்ணுது, நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக அதை லிசன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் ரெஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தேன். அந்த அதுவுமே அடுத்து செகண்டரி, ஓகேங்களா. அந்த ஃபிசியோதெரப்பி போகும்போது தான் எனக்கு வந்து ரியலைஸ் ஆச்சு, நம்ம எக்ஸசைஸ் கண்டிப்பாக பண்ணணும், பண்ணாதான் நம்ம உடம்பு நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டாவது வந்து இதுதான், இந்த இந்த சிம்டம் காட்டுச்சு. மூணாவது வந்து வெயிட் போட்டுட்டேன். எனக்கே தெரியலங்க, அந்த ஹார்மோன் சேஞ்சில் வந்து ஒரு ஆறு ஏழு கிலோ கூடிட்டேன். ஸோ நான் வந்து எவ்ரி இயர் ஃபிசிக்கல் செக்கப் போவேன். ஸோ போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஏழு கிலோ கூடி இருந்தது. எனக்கு பயங்கர ஷாக்கு, என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. அப்போ டாக்டர் சொன்னாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, இது வந்து நார்மல், எல்லா விமனுமே when they go through this phase இந்த எல்லாமே வரும். நமக்கு வந்து டயர்டாகும், பாடி வெயிட் போடும், இதெல்லாம் எப்படி பேலன்ஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கையில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஃபுட்டு ஃபஸ்ட்டு, மெயின் ஃபுட்டு, அப்புறம் எக்ஸசைஸ், இது ரெண்டுமே நீங்கள் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா உங்களோட பாடி வந்து நீங்கள் சொல்கிறத லிசன் பண்ணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுதான் நான் வந்து அடுத்து ஃபாலோ பண்ணேங்க. ஸோ டிசம்பர் தேர்ட்டி வரைக்கும் அப்படியே சில் அவுட்டாக விட்டுட்டு அப்புறம் டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா நிறைய வீடியோஸ் பார்த்தேன். ஆக்சுவலாக என்ன வீடியோ பார்த்தேன் நான் உங்களுக்கு சொல்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டாக்டர் பால் அப்படிங்கிறவங்க வீடியோஸ் பார்க்குறேன். அவர் வந்து இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் பற்றி பயங்கரமாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. ஸோ நான் என்ன பண்ணேன், இனிஷியல் அவர் என்ன சொன்னாரோ அதே மாதிரி தான். ஃபர்ஸ்ட் வந்து seven to nine like twelve hours நான் வந்து கேப் விட்டேன். நைட்டு டின்னர் செவன்குள்ளே முடிச்சிடுவேன், மார்னிங் நைனுக்கு ஆரம்பிப்பேன். எந்த ஒரு டயட் ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாமல் நான் எப்பயும் சாப்பிட்றதா சாப்பிட்டேன். பட் அந்த ஈட்டிங் விண்டோக்குள்ளேயே சாப்பிட்டேன். இப்படியே ஒரு ஒன் மந்த் மெயின்டைன் பண்ணேங்க. பட் நான் வந்து வீக்கெண்ட்லாம் அதை ஃபாலோ பண்ண முடியாது. பட் வீக் டேஸ் கண்டிப்பாக என்னால் ஃபாலோ பண்ண முடிஞ்சுச்சு, ஓகேங்களா. ஸோ அப்படி பண்ணும் போதே எனக்கு கட கட கடன்னு ஒரு ரெண்டரை கிலோ குறைஞ்சிச்சு அந்த ஒரு மாதத்துலேயும். அப்போ எனக்கு வந்து ரொம்ப என்கரேஜிங்காக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். பட் இதை இது பண்ணும்போதே நான் அந்த வீக்லி த்ரீ டேஸ் ஃபிசியோதெரப்பி பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் என்ன ஆட் பண்ணேன் அப்படின்னா, டூ மைல்ஸ் வந்து நடக்கணும். Weekly at least three to four days two two மைல்ஸாக நடக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு நான் எட்டு மைல் வரைக்கும் நடந்திருப்பேன். அப்பார்ட் ஃப்ரம் மித்த எல்லா ஆக்டிவிட்டியை விட நடக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணி நடக்கிறது, ஓகேங்களா? ஸோ இது வந்து அடுத்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு நடக்கும்போது ஏதாவது ஒரு டிவி ப்ரோக்ராம் போட்டு விட்டுட்டு நடந்தேன்னா எனக்கு ஒன்றுமே தெரியல. ஸோ ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு த்ரெட்மில்லரில் நடக்க ஆரம்பித்தேன். ஸோ இது வந்து எனக்கு கொஞ்சம் என்கரேஜிங்காக இருந்துச்சு, என்னால் பண்ணவும் முடிஞ்சிச்சு. அதாவது எப்பயுமே பெரிய டெசிஷன் எடுக்கக்கூடாது, பண்ண முடிஞ்சதை நம்ம நினைக்கணும், ஓகேங்களா? ஸோ அப்படி தான் நான் பண்ணேன். நம்ம வந்து வாரத்தில் எட்டு மைல் நடந்துடணும். எந்த டே எனக்கு வசதியாக இருக்கோ அந்த டே நான் போய் நடந்துருவேன். மார்னிங் ஆர் நைட்டு எப்போனாலும் ஓகே. டின்னருக்கு அப்புறம் கூட போய் நடந்துட்டு வருவேன். இல்லை காலையில் சீக்கிரம் எந்திரிச்சேன்னா சீக்கிரமாக போய் நடந்துட்டு வருவேன். இந்த மாதிரி எனக்கு எது கம்ஃபர்ட்டாக என்னால் பண்ண முடிஞ்சிச்சு. அப்போ எனக்கு வந்து இந்த அக்காம்ப்ளிஷ்மெண்ட் பண்ணும்போது எனக்கு ஒரு சந்தோஷம் கொடுத்துச்சு. ஸோ எனக்கே வந்து ஹாப்பியாக இருந்தது. என் உடம்ப நான் பார்த்துக்கிட்டேன். உடம்புமே வந்து வெயிட் வெயிட் வந்து அப்படியே குறைஞ்சிட்டு வந்தது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, பாடி ஃபேட் வந்து கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னு டிசிஷன் எடுத்தேன். ஸோ பாடி ஃபேட் குறைக்கணும் அப்படின்னா இதெல்லாம் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஃபர்ஸ்ட் ஒரு வேயிங் ஸ்கேல் வாங்கினேன். அந்த லிங்க் உங்களுக்கு இந்த யூடியூப் வீடியோவில் போடுறேன். ஸோ அந்த வேயிங் ஸ்கேல் வந்து நம்மளோட பாடி ஃபேட் எவ்வளோ இருக்குது எல்லாமே சொல்லும். மெட்டபாலிக் ஏஜ் என்ன இருக்குது, மசில் மாஸ் எவ்வளோ இருக்குது, அந்த எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுற வேயிங் ஸ்கேல் இருக்குது. ஸோ அதை வாங்கிட்டு அப்போ அதில் தான் நான் பார்த்தேன். அப்போ எனக்கு வந்து பாடி ஃபேட் வந்து இதெல்லாம் இல்லை, அப்நார்மலாலாம் இல்லை, நல்லா தான் இருந்துச்சு. பட் இன்னும் கொஞ்சம் குறைச்சா நல்லதுங்க மாதிரி ஃபீல் பண்ணேன். ஆவரேஜில் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதை குறைக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது தான் என்ன படித்தேன்னா, நான் வந்து நிறைய ப்ரோட்டீன் சாப்பிட்ணும். நம்ம நார்மலாக சாப்பிட்றது வந்து நம்ம கொஞ்சம் நிறைய கார்பு சாப்பிட்டுட்டு இருப்போம். ஸோ நம்ம வந்து ப்ரோட்டீன் ஃபோக்கஸ்டாக மீல் சாப்பிட்ணும் அப்படின்னு அதுக்கப்புறம் தான் நான் கண்டுபிடிச்சேன். ஸோ ஃபெப்ரவரி பாதியிலேருந்து நான் என்ன ஆரம்பிச்சிட்டேன்னா, ஒவ்வொரு நேரமும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும்போது ப்ரோட்டீன் இருக்கா, லஞ்சு சாப்பிடும்போது ப்ரோட்டீன் இருக்கா, டின்னர் சாப்பிடும்போது ப்ரோட்டீன் இருக்கா அப்படின்னு கான்ஷியஸாக செக் பண்ணி சாப்பிட ஆரம்பித்தேன். இப்போ நான் வந்து வெஜிடேரியனாக ஆகிட்டேன். ஸோ அதனால எனக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ்னால், நான் எக்கு சாப்பிடுவேங்க. ஸோ கண்டிப்பாக எக் எடுத்துக்கிறேன். ஒன் எக் தான் சாப்பிட்றேன் ஒரு நாளுக்கு. பட் அதே ரெண்டு எக்கு கூட சாப்பிட்லாம். ஆனால் நான் வந்து ஒன் எக் சாப்பிடுவேன். அப்புறம் நட்ஸு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, வால்நட்ஸு, இது நம்ம கடலை, நிலக்கடலை அது. ஸோ இதெல்லாம் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பருப்பு சாப்பிடுவேன். ஒரு கைப்பிடிச்சு எடுப்பேன், அவ்வளோதான். எதுவுமே கிராம்ஸ் வெயிட்லாம் கிடையாதுங்க. ஒரு கைப்பிடி ஒரு கைப்பிடி நிலக்கடலை, ஒரு கைப்பிடி பாதாம் பருப்பு, அந்த மாதிரி தான் எனக்கு கணக்கு. ஸோ அதில் வந்து உங்களுக்கு ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் கிடச்சிரும். அதுக்கப்புறம் நமக்கு வேண்டிய ப்ரோட்டீனும் இருக்கும், நல்ல ஃபேட் இருக்கும். ஸோ அதனால அந்த நட்ஸு சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் எக்கு சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். அப்புறம் க்ரீக் யோகர்ட்டு நீங்கள் யூஎஸில் கிடைக்கிது. அதை வந்து என்னால் பிளைனாக எனக்கு யோகர்ட் சாப்பிட பிடிக்காது. அதனால பட்டர் மில்க்கு, அது என்னன்னா அதில் கொஞ்சம் இஞ்சி பச்சை மிளகாலாம் போட்டு அடிப்பேன். நெல்லிக்காய் இருக்குது இல்லைங்க, முழு நெல்லிக்காய் இங்கே எனக்கு ஃப்ரோசனில் கிடைக்கிது. ஸோ அதையுமே நறுக்கி போட்டு மிக்சியில் ஒரு அடி அடித்தோம்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ முழு நெல்லிக்காய் அது வந்து வாரத்தில் ஒரு நாள், இங்கே கொஞ்சம் ரொம்ப குளிராக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் சாப்பிட வேண்டியிருக்கு. ஸோ வாரத்தில் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் முழு நெல்லிக்காய் போட்டு மோர் சாப்பிடுவேன். இன்னும் ரெண்டு நாள் வந்து ஜஸ்ட் அதில் மிளகா, கொஞ்சம் பெருங்காயத்தூள், உப்பு போட்டு மோர் அடித்து சாப்பிட்றது. ஸோ க்ரீக் யோகர்ட் ஒவ்வொரு நாளும் one by four cup measuring கப்பில் நான் எடுத்துக்குவேன் அந்த தயிர். ஸோ அது போட்டு நான் அந்த மாதிரி மோர் சாப்பிடும் போது எனக்கு ஒன்றுமே தெரியல, எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ லஞ்ச் டைமில் வந்து சா லஞ்சு சாப்பிட்டுட்டு அந்த மோர் குடிப்பேன். ஸோ அந்த மாதிரி கொண்டு வந்தேன். க்ரீக் யோகர்ட்டில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக யூஎஸில் இருக்கீங்கன்னா அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்புறம் டின்னர் வந்து என்ன பண்ணேன்னா சுண்டல் எவ்ரிடே ஒரு சுண்டல் வச்சுக்குவேன். ஒரு தோசை சுண்டல் நல்லா பவுல் நிறைய சுண்டல் எடுத்துக்குவேன். தோசைக்கு வந்து நம்ம நிலக்கடலை சட்னியோ தக்காளி சட்னியோ சாம்பாரோ எதுனாலும் சரி. சம்டைம்ஸ் முட்டை தோசை சாப்பிடுவேன். சம்டைம்ஸ் வெறும் தோசைனா ஒரு ரெண்டு தோசை சாப்பிடுவேன். சுண்டல் நிறையா சாப்பிடுவேன். ஸோ இந்த மாதிரி டின்னரு. சம்டைம்ஸ் நான் வந்து சூப்புமே வச்சுக்குவேன். டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சூப்பு, வெஜிடபிள் சூப்பு இந்த மாதிரி பண்ணியும் டின்னருக்கு சாப்பிடுவேன். டின்னர் வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. பட் நம்ம வந்து ஆஃபீஸ் ஒர்க்லாம் போயிட்டு வந்துட்டு ஸ்பெஷல் ஸ்பெஷலாலாம் செய்ய முடியாது. அதனால வந்து என்ன என்ன இருக்கோ அதுலேயே நான் வந்து அந்த ப்ரோட்டீன் இருக்கான்னு மட்டும் கான்ஷியஸாக பார்க்க ஆரம்பித்தேன். ஸோ இப்படி பண்ணும்போதுங்க எனக்கு வந்து பாடி வந்து சூப்பர் லைட் வெயிட் ஆயிடுச்சு. மூஞ்சிலாம் பளபளன்னு ஷைனிங்காக வந்துருச்சு. ஸோ நல்லா ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுறேன், ஃபிட்டாகவும் ஃபீல் பண்ணுறேன். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து என்னோட எக்ஸசைஸ் ரொட்டீனில் டம்பிள்ஸ் தூக்குறதுமே நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ மொதல் வந்து ரெண்டு எல்பியில் ஆரம்பித்தேங்க. அதுக்கப்புறம் அஞ்சு எல்பி வந்திருக்கேன். அப்புறம் எட்டு எல்பி வந்து என்னால் இந்த இந்த மாதிரி பண்ண முடியுது, எயிட் எல்பி தூக்க முடியுது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அதையுமே கூட்டணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். டம்பிள்ஸ் எக்ஸசைஸ் நீங்கள் யூடியூப் பார்த்தீங்கனாலே நிறைய பேர் நான் சொல்லி கொடுக்குறாங்க. அதை பார்த்தே நம்ம கற்றுக்கலாம். பெருசாக நம்ம எங்கேயும் போவானாங்க, நம்ம வீட்டில் இருந்துட்டு இந்த டம்பிள்ஸ் மட்டும் வாங்கிக்கோங்க. வெயிட் டிஃப்ரெண்ட் வெயிட் எங்கள் வீட்டில் வந்து ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு எல்பி வரைக்கும் விதவிதமாக வச்சுருக்கோம். ஸோ நாங்கள் வந்து அதை தான் இப்போ ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறோம். நான் மட்டும் இல்லை, இப்போ நான் ஹெல்த்தியாக இருக்கிறதுனால எங்கள் வீட்டில் எல்லாருமே அந்த ஸ்டைல் ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ வெங்கடேஷ் ஸ்ருதிக்கு வந்து நான்வெஜ் கொடுப்பேன். அதனால அவங்களுக்கு வந்து சிக்கன், ஃபிஷ்ஷு, ஷ்ரிம்ப்பு இது எல்லாமே வந்து அவங்களுக்கு ப்ரோட்டீனுக்கு அவங்களுக்கு அதை ஃபில்லப் பண்ணுறது. அதோட எக்கும் அவங்க சாப்பிடுவாங்க. ஸோ அதனால இப்போ எங்கள் வீட்டில் எல்லாருமே ஹெல்தி லைஃப் ஸ்டைலுக்கு வந்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஒரு படி எடுத்து வச்சோம்னா குடும்பமே வந்து நம்மளை ஃபாலோ பண்ணி சூப்பராக அவங்களும் ஹெல்த்தியாக இருப்பாங்க, நம்மளும் ஹெல்த்தியாக இருக்கலாம். ஸோ விமென்ஸ் டேல வந்து இதுதான் நான் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ எல்லா விமனுமே இந்த பெரி மெனோபாஸ் மெனோபாஸ் ஸ்டேஜில் பயப்படாதீங்க. கொஞ்சம் உங்களுக்கே ஸ்பேஸ் கொடுத்துக்கோங்க. எப் கொஞ்சம் லைட்டன் அப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹெவி லோடாக நம்ம தான் எல்லாமே பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்குரிய ஸ்பேஸ் கொஞ்சம் கொடுத்துட்டு லைக் காம் டவுன் பண்ணி இந்த மாதிரி குட்டி குட்டி சேஞ்சஸ் பண்ணாலே போதும், நம்மளோட லைஃப் ஸ்டைலில் சூப்பர் ஹெல்த்தி ஆகிடுவோம். அதே மாதிரி நான் நைட்டு வந்து புக் ரீட் பண்ணுறது, எனக்கு பிடிச்ச ஷோ வாட்ச் பண்ணுறது, அந்த மாதிரி எனக்கு பிடிச்சது நான் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். மார்னிங்லேருந்து ஆஃபீஸ் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டின்னர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நைட் எனக்கு வந்து ஒன் டு டூ ஹவர்ஸ் எனக்குன்னு ஒரு டைம் கிடைக்குது. ஸோ அந்த டைமில் எனக்கு பிடிச்சதை பண்ணுறேன். இனி நான் என்ன ஆடப் பண்ணுன்னா மெடிடேஷன் தான் ஆடப் பண்ணும். ஸோ அதுதான் என்னோட அடுத்த கோல். நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மொத கண்ணை மூடி அமைதியாக உட்கார முடியுதான்னு பார்க்கணும். நான் வந்து கொஞ்சம் பரபரன்னு இருக்கிற பிள்ளை, அதனால எனக்கு இன்னுமே இந்த மெடிடேஷன் ஒன்றும் எனக்கு வரமாட்டேங்குது. பட் அதுதான் என்னோட நெக்ஸ்ட் கோலாக இருக்க போகுது. நான் கண்டிப்பாக மொதல் அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஆரம்பித்து இருபது நிமிஷம் வரைக்கும் அமைதியாக உட்காந்துருக்கணும் ஒரு இடத்துல. அதுதான் எனக்கு வந்து தேவைப்படுது. அடுத்து அதுதான் நான் பண்ண போகிறேன். ஸோ இதே மாதிரி தான் நம்ம உடம்ப லிசன் பண்ணி நம்மளை டேக் கேர் பண்ணிட்டாலே நம்ம வந்து சூப்பராக இருக்க முடியும். ஸோ இந்த விமென்ஸ் டேல உங்களோட இந்த மெசேஜ் ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்களை இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, stay happy, enjoy your life. Bye.